அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஐவேளை பாங்கு சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு பின்னால் நாம் dua ஓதுகிறோமா என்று பார்த்தால் பெரும்பாலான முஸ்லிம்கள் தவறவிட்டு விடுகிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு முடிந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதிவிட்டு பிறகு ஒரு துவாவையும் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இந்த துவாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தா, யார் இந்த துவாவை ஓதுறாங்களோ ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் சலவாத்து சொல்லிவிட்டு அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் வல் ஆலி முஹம்மதீன் கமா சல்லைக்த அலா இப்ராஹீம் வல் ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மசீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதீன் வல் ஆலி முஹம்மதீன் கமா பாரக்த அலா இப்ராஹீம வல் ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மசீத் என்று இதை நாம் ஓத வேண்டும். இந்த சலவாத்துடைய பொருள் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நாம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வதுதான். இறைவா, இப்ராஹிம் நபியின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நீ அருள் புரிந்தது போல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அருள் புரிவாயாக. நீ புகழுக்குரியவன், மகத்துவமிக்கவன். இறைவா, இப்ராஹிம் நபிக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் நீ பாக்கியம் செய்தது போல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் பாக்கியம் செய்வாயாக. நீ புகழுக்குரியவன், மகத்துவமிக்கவன் என்று இந்த சலவாத்தை நாம் பாங்குக்கு பிறகு ஓதிவிட்டு நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த துவாவையும் நாம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹித் தாவத்தி வஸ்ஸலாத்தில் காயிமதி ஆதி முஹம்மதன் அல் வசீலத வல் ஃபலீலத வபஸ்ஹு மகாமம் மஹ்முதன் அல்லதி வ அத்தஹு. இந்த துவாவை நாம் ஒவ்வொரு பாங்குக்கு பிறகும் ஓதக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த இந்த துவாவை யார் ஓதுறாங்களோ நாளை மறுமையிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார்கள். இந்த துவாவை ஓதக்கூடியவர்களுக்குத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்கும். இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த துவாவை அதாவது ஒரு நாலு வரி தான் ஒவ்வொருவரும் மனனம் செய்து அந்த பாங்குக்கு பிறகு நாம் ஓதக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் அரபில் மனனம் செய்ய முடியாட்டினாலும் அதாவது அதோடைய பொருளையாவது படித்து எழுதி வைத்து கொண்டு மனனம் செய்து ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் நாம் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய தூதருடைய பரிந்துரையை பெற்று நாம் நாம் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். இன்னும் சொல்வதாக இருந்தால் நாளைக்கு யாருக்கும் யாரும் யாருமே உதவி செய்ய முடியாத நாளாக இருக்கும் நாளை மறுமை நாள் என்பது.
அந்த துவாவுடைய பொருளை பாருங்கள். இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, அல்லாஹை புகழ்கிறோம். எப்படி இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழு தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான இந்த வசிலா என்ற பதவியினையும் இன்னும் இந்த அந்தஸ்தையும் சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்காக வாக்களிக்கப்பட்ட புகழப்பட்ட இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக என்று இந்த துவாவுடைய அர்த்தம். இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த துவாவை நாம் ஓதினோம் என்று சொன்னால் நபி அவர்களுடைய வசிலா நமக்கு கிடைக்கும், அவர்களுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நாம் லேசாக இலகுவாக சொர்க்கம் செல்ல முடியும். அனைவருக்கும் நாளை மறுமையிலே நபி அவர்களுடைய சிபாரிசு கிடைச்சிடாது. யாரும் யாருக்கும் பரிந்துரை செய்ய முடியாத நாள். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் நமக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, பரிந்து பேசுவாங்க, சிபாரிசு செய்வாங்க. எத்தனை இடங்களில் நமக்கு சிரமம் வரும்போது நமக்கு உதவக்கூடியவர்கள் பல பேர் இருப்பார்கள். ஆனால் நாளை மறுமையில யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத நாள். அல்லாஹ்விடம் யாரும் போய் நிற்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவனுடைய செல்வமோ அவனுடைய அதிகாரமோ அவனுடைய மக்கள் பலமோ எதுவும் அல்லாஹ்வின் முன்னிலையில பேசாது, உதவாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பரிந்துரைக்காக ஒரு துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த துவாவை நாம் ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் சலவாத்து சொல்லிவிட்டு, மா முழுமையாக பாங்கிற்கு பதில் சொல்லிவிட்டு, பிறகு நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத்தும் சொல்லிவிட்டு, பிறகு இந்த துவாவையும் நாம் ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அந்த அடியானுக்கு நபி அவர்களுடைய பரிந்துரையை அல்லாஹ் கொடுப்பான். நபி அவர்கள் நமக்காக பரிந்து அல்லாஹ்விடத்திலே பேசுவார்கள், நமக்காக பரிந்துரை செய்வார்கள், அல்லாஹ்விடத்திலே மன்றாடி சிபாரிசு கேட்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னித்து சொர்க்கத்திற்கு அனுப்புவான். இப்படிப்பட்ட ஒரு லேசான dua இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. நபி அவர்கள் நமக்காக பரிந்துரை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் ஒவ்வொருவரும் தவற விடாமல் இந்த துவாவை நாம் கற்று ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் நாம் ஓதி அந்த நபி அவர்களுடைய பரிந்துரையை பெறக்கூடிய மக்களாக வாழ இருக்க இருக்க வேண்டும். அல்லாஹ் ஆமீன் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.